இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் ஃபைனல் கிளைம் செட்டில்மெண்ட்டுக்கு ஆன்லைனில் எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் ப்ராசஸ் டீட்டெயிலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம கிளைம் பண்ண போகிற இந்த பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேங்க் டாக்குமெண்ட்டும் அப்லோடு பண்ணாமல் வித்தவுட் டாக்குமெண்டேஷனில் வந்து எப்படி கிளைம் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்க்கலாம். நீங்கள் ஃபைனல் கிளைமுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கிளைம் ரிஜெக்டட் ஆகாமல் ஈஸியாக நீங்கள் வந்து வித்ட்ரா வந்து பண்ணிக்கலாம். இப்போ அதை பற்றின டீட்டெயில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி PF account ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேங்க் டாக்குமெண்ட் எதுவுமே அப்லோடு பண்ணாமல் கிளைம் பண்ணணும் அப்படின்னா இப்போ ரீசன்ட் டேஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் கேஒசியை அப்டேட் வந்து பண்ணியிருக்கணும். அதாவது லாஸ்ட் 1 இயர்க்குள்ளே நீங்கள் பேங்க் கேஒசியை வந்து அப்டேட் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வித்தவுட் டாக்குமெண்டேஷன்லேயே நீங்கள் வந்து கிளைம் வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பேங்க் கேஒசி எல்லாமே அப்டேட் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பேங்கோட பாஸ்புக்கோ இல்லை செக் லீஃபோ இல்லை வந்து ஸ்டேட்மெண்ட்டையோ நீங்கள் அப்லோடு பண்ணி கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கிளைமுக்கு வந்து போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்டை வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சர்வீஸ் அப்படிங்கிற இடத்துல கிளைம் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கேஒசியில் நீங்கள் அப்டேட் பண்ணியிருக்கிற பேங்க் அக்கௌண்ட் நம்பர் ஃபுல் நம்பரையும் இங்கே என்ட்ரு பண்ணணும். அவங்க வந்து லாஸ்ட்டாக எந்த பேங்க் அக்கௌண்ட்டை கேஒசியில் லிங்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா HDFC பேங்கோட அக்கௌண்ட்டை தான் வந்து உள்ள லிங்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் ஃபுல்லாத்தையும் இங்கே வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அக்கௌண்ட் நம்பரை என்ட்ரு பண்ணிட்டேன். என்ட்ரு பண்ணிட்டு வெரிஃபை அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து எஸ் அப்படிங்கிறத மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ எஸ் கொடுத்ததுமே அடுத்தது பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம் அப்படின்னு ஓப்பன் ஆயிரும். இப்போ வந்து இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஃபார்மெல்லாம் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து ஃபைனல் கிளைமுக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா I want to apply for அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்ம் நம்பர் 19 தான் வந்து கிளைம் பண்ணணும். அதுக்கப்புறம் 10C வந்து கிளைம் பண்ணணும். இந்த ரெண்டே ஃபார்ம் மட்டும் தான் நம்ம கிளைம் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா அட்வான்ஸ் ஃபார்ம் 31 அதையும் சேர்த்து கிளைம் பண்ணி வச்சிடுறாங்க. நம்ம ஃபைனல் கிளைமுக்கு அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்போ அதில் வந்து அட்வான்ஸையும் நம்ம வந்து கிளைம் போட்டோம் அப்படின்னா 3 கிளைமுமே ரிஜெக்டட் ஆயிரும். ஸோ நீங்கள் ஃபைனல் செட்டில்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்ம் நம்பர் 19 தான் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் கிளைம் வந்து போடணும். நிறைய பேர் ஃபார்ம் நம்பர் 19 விட்டுட்டு டேரெக்டாக 10C claim பண்ணுறாங்க. அந்த மாதிரி கிளைம் பண்ணாலும் அது வந்து ஒரு ராங்கான ஒரு ப்ராசஸ் அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டேரெக்டாக 10C வந்து கிளைம் போட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ரிஜெக்டட் தான் ஆகும். ஃபர்ஸ்ட் ஃபார்ம் நம்பர் 19 கிளைம் பண்ணி எடுங்க, அதுக்கப்புறம் 10C வந்து கிளைம் பண்ணுங்க. இப்போ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா form number 19 only PF withdrawal form 19 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன்.
இதை வந்து செலக்ட் பண்ணதுமே அடுத்தது கீழே வந்து பேஜ் வந்து எக்ஸ்டர்ன் ஆகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் நம்பர் 15G வந்து அப்லோட் பண்ண சொல்லும். இந்த இடத்துல யாரெல்லாம் ஃபார்ம் 15G வந்து அப்லோட் வந்து பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு கீழே இருந்து உங்களோட டோட்டல் பேலன்ஸ், அதாவது employee share plus employer share, இந்த ரெண்டு அமௌண்ட்டை மட்டும் தான் கால்குலேஷன் வந்து பண்ணணும். இந்த ரெண்டு அமௌண்ட்டோட டோட்டல் கால்குலேட் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 50,000க்கு மேலே இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபார்ம் நம்பர் 15G வந்து டவுன்லோடு பண்ணி அதை வந்து மேனுவலாக ஃபில் பண்ணிக்கோங்க. இதை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோஸ் வந்து நம்ம ஆல்ரெடி அப்லோடு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கும் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை போயிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். அதே மாதிரி உங்களோட டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40,000க்கு மேலே இருக்குது, நான் 15G வந்து அப்லோடு வந்து பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணுங்க. இன்கேஸ் எனக்கு வந்து டேக்ஸ் பிடிச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஃபில் பண்ணி அப்லோட் வந்து பண்ணலாம். இப்போ நான் கிளைம் பண்ண போகிற இந்த பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 23,000 தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 15G வந்து தேவையில்லை. அதனால நான் ஃபார்ம் 15G வந்து அப்லோட் வந்து பண்ணலை. பட் உங்களுக்கு 50,000க்கு மேலே இருக்குது அப்படின்னாலும் அதே மாதிரி 5 வருஷத்துக்கு மேலே இருந்து 50,000க்கு மேலே இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு மேலே இருந்தாலும் டேக்ஸ் வந்து அன்வான்டாக டெபிட்டட் ஆகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா 50,000க்கு மேலே இருந்ததுன்னா டெஃபினட்டாக அப்லோட் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ் டீடைல் எல்லாத்தையுமே இங்கே வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா upload scan copy of cheque and passbook அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கேஒய்சி வந்து 1 இயருக்கு முன்னாடி பேங்க் கேஒய்சி அப்டேட் வந்து பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் பேங்கோட பாஸ்புக் இல்லைன்னா செக் லீஃப் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் அப்லோட் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா செக் லீஃப் அப்லோட் பண்ணுங்கள். அந்த செக் லீஃபில் உங்களோட நேம் பிரிண்டடாக இருக்கணும். அந்த நேமும் இந்த இடத்துல மேலே ஹெட்டிங்கில் உங்களுக்கு யூஏஎன்ல இருக்கல இந்த நேமும் சேமாக இருக்கணும். ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு செக் லீஃப் அப்லோட் பண்ணீங்க அப்போ தான் வந்து உங்களுக்கு ரிஜெக்டட் ஆகாமல் கிளைம் ஆகும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பேங்க் கேஒய்சி அப்டேட்டட் வந்து பண்ணதுனால இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆயிருக்கும். அதாவது பேங்க் ஆன்லைனில் வெரிஃபை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து எம்ப்ளாயர் வெரிஃபை பண்ணுவாங்க. இது மாதிரி 2 டைம் வெரிஃபை பண்ணதுனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக் லீஃபோ பாஸ்புக்கோ அப்லோடு பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி வந்து காமிக்குது. அடுத்தது என்ன பண்ணணும், கீழே கொடுத்துருக்க இந்த டிக் பாக்ஸை டிக் பண்ணி விட்டுட்டு கெட் ஆதார் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா டீட்டெயிலும் ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிட்டு இப்போ வந்து கெட் ஆதார் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபயர்பாக்ஸ் ப்ரௌசர் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர்பாக்ஸ் ப்ரௌசரே வந்து யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் வந்துட்டு ஈஸியாக சப்மிட்டட் ஆகும். கூகுள் குரோம் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேஜ் வந்து ரொம்ப டைம் வந்து லோட் ஆகும், சம்டைம் எரர் வரும், ஓடிபி வந்து சப்மிட்டட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி நிறைய இஷ்யூ வந்து வரும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து கூகுள் குரோமை வந்து யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிபி வந்து சென்ட் ஆயிருச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணும்போது இதுலேயே எனக்கு எரர் தான் வந்து வந்தது. மறுபடியும் ரீட்ரை கொடுக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓடிபி வந்து நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சென்ட் ஆயிருக்குது. ஸோ இப்போ உங்களோட ஆதார் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்திருக்கிற ஓடிபியை வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிட்டு validate OTP and submit claim form அப்படிங்கிறத கிளிக் பண்ணிருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வந்து என்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ வேலிடேட் ஓடிபி வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளைம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட்டட் ஆயிருச்சு பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபைனல் கிளைம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட்டட் ஆயிருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா PF final withdrawal claim form submitted successful அப்படின்னு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஃபார்ம் நம்பர் 19 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட்டட் ஆயிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை வந்து நான் ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு கூகுள் குரோமில் ஸ்டார்ட் பண்ணேன். அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எரர் தான் வந்தது. அதுக்கப்புறம் ஃபயர்பாக்ஸ் ப்ரௌசரில் தான் நான் வந்து இதை வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ ஃபயர்பாக்ஸ் ப்ரௌசரில் மட்டும்தான் இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சப்மிட்டட் ஆகுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் நம்பர் 19 வந்து கிளைம் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, 10Cயை வந்து கிளைம் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு ஒரு 1 வீக் கழிச்சோ இல்லை வந்துட்டு இந்த ஃபார்ம் நம்பர் 19 செட்டில் ஆனதுக்கு அப்புறமா வந்து கிளைம் வந்து அப்ளை பண்ணுறாங்க 10Cயை. அந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டில் ஆகும்போது ஃபஸ்ட்டு ஃபார்ம் நம்பர் 19 செட்டில் ஆகும். அதை தொடர்ந்து ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் டிலேயோ இல்லை ஒரே நாளில் வந்து ரெண்டு அமௌண்ட்டுமே உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும். ஸோ அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆன்லைன் சர்வீஸ் அப்படிங்கிற அதே ஆப்ஷனை போய் கிளிக் பண்ணிட்டு கிளைம் ஃபார்ம் அப்படிங்கிறதையே மறுபடியும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுற இந்த ப்ராசஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு கிளைம் செட்டில் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகேன்ஸ்ட் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அக்கௌண்ட் நம்பரை என்ட்ரு பண்ணியாச்சு. சேம் ப்ரொசீஜர் தான். அடுத்தது வெரிஃபை அப்படிங்கிறத கிளிக் பண்ணிருங்க. இப்போ வந்து மறுபடியும் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஓப்பன் ஆகும். இதில் வந்து எஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம் அப்படிங்கிற ஆப்ஷன் ஓப்பன் ஆயிரும். இப்போ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா I want to apply for அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபார்ம் நம்பர் 19 வந்து அப்ளை பண்ணிட்டோம். ஸோ மறுபடியும் அதையே செலக்ட் பண்ணாதீங்க. அடுத்தது என்ன பண்ணணும்னா ஒன்லி பென்ஷன் வித்ட்ராவல் ஃபார்ம் 10C அப்படின்னு இருக்குல்ல, இந்த ஃபார்மை மட்டும் தான் செலக்ட் பண்ணணும். இதுதான் கடைசி ஃபார்ம். இதுக்கப்புறம் வேற எந்த ஃபார்மையும் நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது. ஸோ இதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் ஃபார்மை நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ் டீட்டெயிலை ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த அட்ரஸை ஃபில் பண்ணும்போது கமா, செமிகோலன், ஸ்லாஷ், பர்சன்டேஜ் இந்த மாதிரி எந்த ஒரு ஸ்பெஷல் கேரக்டரும் யூஸ் பண்ணாதீங்க. இது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு டிக் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இதை வந்து டிக் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்ரஸ் டீட்டெயில் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிட்டு இந்த டிக் பாக்ஸையும் வந்து டிக் பண்ணி விட்டுக்கோங்க. இதை டிக் பண்ணி விட்டுட்டு கெட் ஆதார் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அட்டம்ப்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வந்து ஜெனரேட் ஆயிருச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓடிபி வந்து ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு ஜெனரேட் ஆகலை, எரர் தான் வந்தது. ரீட்ரை கொடுத்து தான் வந்து பண்ணேன். ஸோ இப்போ நமக்கு வந்து ஓடிபி ஜெனரேட் ஆயிருச்சு. இப்போ ஓடிபி என்ட்ரு பண்ணி வேலிடேட் ஓடிபி வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே உங்களோட கிளைம் வந்து ஈஸியாக சப்மிட்டட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து மோஸ்ட்லி ஃபயர்பாக்ஸ் ப்ரௌசரையே வந்து யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக கிளைம் வந்து சப்மிட்டட் ஆகும். அப்படி இல்லைனா உங்களுக்கு திருப்பி திருப்பி அந்த ஓடிபி வந்து ஃபெயிலியர் ஆகும், இல்லை எரர் வரும், உங்களுக்கு கரெக்டாக அந்த கிளைம் வந்து சப்மிட்டட் ஆகாது. நான் வந்து ஓடிபி சப்மிட் பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் தான் இருக்குது. ஸோ இது மாதிரி ஃபெயிலியர் ஆச்சுன்னா மறுபடியும் வந்து ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைனா ரீசன்ட் ஓடிபி வந்து கொடுத்து பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓடிபி என்ட்ரு பண்ணதுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா claim is not submitted on the portal அப்படின்னு வருது. ஸோ இந்த மாதிரி வந்தது அப்படின்னா மறுபடியும் வந்துட்டு வேலிடேட் ஓடிபி கொடுக்காதீங்க. இதுக்கு என்ன பண்ணுங்க, மறுபடியும் ரீசெண்ட் ஓடிபி வந்து கொடுங்க. இப்போ வந்து புதுசாக மறுபடியும் ஒரு ஓடிபி வந்து ஜெனரேட் ஆகும். அந்த ஓடிபியை வந்து என்ட்ரு பண்ணி வேலிடேட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து சப்மிட்டட் ஆகும். இப்போ நான் வந்து ரீசெண்ட் வந்து கொடுத்துருக்கேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகைன்ஸ்ட் நியூ ஓடிபி கொடுத்து வேலிடேட் அண்ட் சென்ட் ஓடிபி வந்து கொடுக்குறேன். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக கிளைம் வந்து சப்மிட்டட் ஆயிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா pension withdrawal claim form submitted successful அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா PF final claim செட்டில்மெண்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். ஃபார்ம் நம்பர் 19, அதுக்கப்புறம் 10C வந்து கிளைம் பண்ணணும். இந்த ரெண்டு ஃபார்ம் மட்டும் தான் கிளைம் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, இந்த ரெண்டு ஃபார்மோட சேர்த்து ஃபார்ம் நம்பர் 31 அப்படிங்கிற ஒன்றையும் சேர்த்து கிளைம் பண்ணி வச்சிடுறாங்க. அதெல்லாம் வந்து கிளைம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு ஃபார்முமே ரிஜெக்டட் ஆயிரும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண இந்த ரெண்டு ஃபார்மை மட்டும் ஃபைனல் கிளைம் செட்டில்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து கிளைம் ரிஜெக்டட் ஆகாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னலாக ஏதாவது வந்து டேட்டா மிஸ்மேட்ச் ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் இருந்து உங்களுக்கு வந்து டேட் ஆஃப் எண்டு எல்லாமே கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக கிளைம் வந்து செட்டில் ஆகும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். இந்த கிளைம் வந்து நமக்கு செட்டில் ஆகுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 15 நாள்லேருந்து அதிகபட்சம் 45 நாள் வரைக்கும் டைம் எடுக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் செட்டில் ஆயிரும். ஃபர்ஸ்ட் ஃபார்ம் நம்பர் 19 வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகும். அதை தொடர்ந்து அன்னைக்கே கூட உங்களுக்கு 10C அமௌண்ட்டும் ரிசீவ் ஆகலாம். இன்கேஸ் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4 days டிஃப்ரெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 10C amount வந்து செட்டில் ஆகும். அதே மாதிரி 10Cயை வந்து டிலே பண்ணி கிளைம் பண்ணாதீங்க. நான் கிளைம் பண்ண மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபார்ம் நம்பர் 19, அதை தொடர்ந்து 10C வந்து கிளைம் பண்ணிருங்க. இந்த மாதிரி பண்ணுறது தான் கரெக்டான ப்ரொசீஜர். நீங்கள் வந்து ஃபார்ம் நம்பர் 19 கிளைம் பண்ணிட்டு அது செட்டில் ஆன பிறகு நீங்கள் 10C வந்து கிளைம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் டைம் வந்து வேஸ்ட் ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் வேறு கம்பெனிக்குள்ள ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த 10C வந்து எடுக்க முடியாமல் லாக் ஆயிரும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் PF அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் ப்ராசஸ் டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.